முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். பதிவு திருப்பாவை பாசுர பாடல் 3 பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். ஓங்கி உளங்கலந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் முப்பாரி பெய்து ஓங்கு பெருஞ் செந்தணல் ஊடு கயலுகள் பூங்கவளை போதில் பொறிவண்டு கண்டுப்ப தேங்காதே புக்கிருந்து தீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். பொருள்: சிறுமியரே, நம் பரந்தாமன் வாமன அவதாரத்தில் மூன்றடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து தன்னுடையதாக்கி கொண்ட உத்தமன் அவனது சிறப்பை குறித்து பாடி நம் பாவைக்கு மலர்கள் சாத்தி வழிபடுவதற்கு முன் நீராட செல்வோம். இந்த விரதம் இருப்பதால் உலகம் முழுவதும் மாதம் முறை மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும். மழை காரணமாக வயல்களில் செந்தணல் செழித்து வளரும். மீன்கள் வயலுக்குள் பாய்ந்தோடி மகிழும். குவளை மலர்களில் புள்ளிகளை உடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து கிறங்கி கிடக்கும். வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்பத் தரும். என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் தரும். விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை என்றாலே கிருஷ்ண அவதாரம் குறித்து பாடப்படுவது தான். அதிலே முதல் 10, அடுத்த 10, அதற்கடுத்த 10 என 3 பிரிவாக்கி அதற்குள் ஒரு பாடலில் வாமன அவதாரத்தை பாடுகிறாள் ஆண்டாள். திருமாலின் பாதம் பட்டால் மோட்சம் நிச்சயம். அதனால் அதை உத்தம அவதாரம் என்று வேறு போற்றுகிறாள். பகவானை வணங்கினால் எல்லா வளமும் சித்திக்கும் என்பது ஆண்டாளின் அனுகிரகமாக இருக்கிறது. இந்த பாடல் திருக்கோவிலூர் விழுப்புரம் மாவட்டம் உலங்களந்த பெருமானை குறித்து பாடப்பட்டுள்ளது. அடுத்த பாடல் திருப்பாவை பாசுரம் 4 நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.